தேர்தல் பரப்புரைக்காக தயார் செய்யப்பட்டு திருநெல்வேலி பாஜக மாவட்ட அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்ட வாகனத்தில் கட்சி கொடியை பொருத்தி சிறிது தூரம் ஓட்டி பார்த்தார் அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்.
வாகனம் வேறு தயாராகி வந்திருக்கு. அதான்.
ஓ ஓ சரி சரி. இல்லை, அது வந்துன்னா சுற்றுப்பிரயாணத்துக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கோம். இப்போது இந்த வாகனம் வந்து எங்கள் பழைய மாவட்டத்தில் ஐயப்பன் அவருக்குள்ள வாகனம் அவர் கொண்டு வந்தார். சுற்றுப்பயணத்துக்கு ரெடியாக வச்சுருக்கோம் அப்படின்னாரு. இது எப்படின்னாக்கி எங்கள் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் வந்து இப்போ அவங்களாவே ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து தான் ரெடி பண்ணணும். இப்போ அவங்களாவே பிரச்சாரத்துக்கு ரெடியாகி தயாராக இருக்காங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் எவ்வளோ தூரம் தயாராக இருக்காங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அவ்வளோ.
எங்கெங்கே அது எதுவும் ஏற்பாடு செஞ்சிருக்கீங்களா? எங்கெங்கே போ சுற்றுப்பயணம் மேற்கொள்ள?
இல்லை, இப்போ முதல்ல இந்த பூத் கமிட்டி, இப்போ திருநெல்வேலி ஆகஸ்ட் பதினேழு, அடுத்தது கொங்கு பெல்ட்டு, அதுக்கப்புறம் திருச்சி, அதுக்கப்புறம் திண்டிவனம் அல்லது சென்னை, இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் எங்களுக்கு ஒரு கேடர்ஸுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.